அண்மை செய்தி. தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்விக்கான நிதியை ஒதுக்கீடு செய்யுமாறு பிரதமரிடம் கோரிக்கை மனு அளித்துள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கவிருக்கிறார் நமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், வணக்கம், விவரங்களை பகிரலாம்.
தமிழகம் வந்துள்ள பிரதமர் நரேந்திர மோடியிடம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய கோரிக்கை கடிதத்தை, அதாவது தமிழகத்திற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய கோரிக்கை கடிதத்தை அமைச்சர் தங்கம் தென்னரசு வாயிலாக வழங்கியிருந்தார். அந்த கடிதத்தில் இருக்கக்கூடிய அம்சங்கள் தொடர்பாக சமூக வலைதள பக்கத்தில் முதலமைச்சர் பதிவிட்டிருக்கின்றார். அதன்படி முதலமைச்சர் தனது பதிவில் தமிழ்நாட்டு மாணவர்களுடைய கல்விக்கான நிதி, ஏழை நடுத்தர மக்களுடைய போக்குவரத்துக்கான ரயில் திட்டங்கள், மீனவர்களின் வாழ்வாதாரம், சேலம் பாதுகாப்பு தொழில் பூங்கா உள்ளிட்டவற்றை வலியுறுத்தி மாண்புமிகு பிரதமர் அவர்களிடம் கோரிக்கை மனு அளித்துள்ளோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். மக்களின் உணர்வுகளுக்கும் மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மதிப்பளித்து உரிய தீர்வினை பிரதமர் வழங்குவார் என்று நம்புகின்றேன் என்றும் முதலமைச்சர் பதிவிட்டிருக்கின்றார். முதலமைச்சருடைய அந்த கோரிக்கை கடிதத்திலே பள்ளி கல்வித்துறைக்கான நிதியை விடுவிக்க வேண்டும், தமிழ்நாட்டிற்கு புதிய ரயில்வே திட்டங்களை கொண்டு வர வேண்டும், அது மட்டுமல்லாமல் மீனவர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும், சேலம் உருக்காலையினுடைய மிகை நிலங்களை, பயன்படுத்தப்படாமல் இருக்கக்கூடிய நிலங்களை தமிழக அரசுக்கு வழங்க வேண்டும், அந்த நிலத்தை பயன்படுத்தி பெருவழிச்சாலை திட்டத்தின் கீழே பாதுகாப்பு தொழில் சார்ந்த உற்பத்தி கூடங்களை அமைக்க தமிழ்நாடு அரசு தயாராக இருக்கின்றது என்பது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் தன்னுடைய பதிவிலே குறிப்பிட்டுள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமரன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.